வணக்கம், இது Anbudan Nigitha channel. இந்த சேனலில் இப்போது நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வந்து அதுக்கு முன்னாடி வடகம், வத்தல், ஊறுகாய் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே special ஐட்டம் இது எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன், போய் பாருங்கள். நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்காய் 1/2 கிலோ வந்து இதை வந்து முழுசு முழுசாக அப்படியே இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு வச்சுக்கணும். வேக வச்சு உரித்து கொட்டையை எடுத்துட்டு அந்த அப்படியே இதில் இதெல்லாம் வச்சுக்கணும். காஞ்ச மிளகா ஒரு 10-12 இருக்கும், அவ்வளோதான். அது போதும். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். இது போதும். பெருங்காயம், கடுகு, வெந்தயம். கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், அது மாதிரி வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு, அப்புறம் நல்லெண்ணெய், தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய். இப்போ வந்து நெல்லிக்காயை ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சா போதும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அப்போ வெந்தயம் போட போகிறோம். அதோட கடுகு வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு மிளகாயை வறுப்போம். மிளகாய் பெருங்காயம் ரெண்டும் வறுக்கணும். இதை நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு நெடி ஏறாமல் இருக்கும் மிளகாய் வறுக்கும்போது உப்பு போட்டால். அதனால் கொஞ்சமாக தான் உப்பு போட்டேன். போட்டு இதையும் நல்லா வறுத்துக்கணும். வந்து மிளகாய், பெருங்காயம், அப்புறம் கடுகு, வெந்தயம் இது ஆறுனோடனே மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஓரளவு நைஸாகவே பொடிச்சிக்க. இப்போ நெல்லிக்காய் நல்லா வெந்துருச்சு. அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெல்லிக்காய் வேக வச்ச தண்ணி இருக்குது, அதையும் அந்த ஊறுகாயிலே சேர்த்துக்கலாம். இந்த நெல்லிக்காயை உரித்து எடுத்துகிட்டு வரலாம். இப்போ வந்து நெல்லிக்காயை இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கணும். இந்த கொட்டையை தனியாக எடுத்திருக்கேன், இதை தூக்கி போட்டுடலாம். 50 ml நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். 50லேருந்து 75 ml வரைக்கும் எடுக்கலாம். 1/2 கிலோ நெல்லிக்காய்க்கு 50 ml போதும். வெந்தயத்தையும் பெருங்காயத்தையும் அரைச்சேன். அப்புறம் இல்லை நான் அரைப்பட்ட உடனே மிளகாயை போட்டு பெருங்காயம் மிளகாய் ரெண்டையும் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் உப்பு போட்டு ஒரு சுற்று விட்டு இறக்கிட்டேன். கடுகு போட்டோம். கடுகு நல்லா வெடித்து நின்னோடனே இந்த காயை போட வேண்டியதுதான்.
போட்டு நல்லா ஒரு அளவு வதக்கணும். ஓரளவு வதக்கினாவே போதும். அதான் வெந்திருக்கு இல்லையா, காய் நல்லா வெந்துருச்சு. அதனால் ஓரளவு வதக்கணும். இப்போ இந்த நெல்லிக்காய் ஊறுகாயை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் பயன்படுத்துவோம். ஏன்னா இப்போ வெளியில் வச்சு பயன்படுத்தலாம். அப்போ முன்னெல்லாம் ஊறுகாய் நாங்களாம் சின்ன வயசில் இருக்கும்போது ஊறுகாய் போட்டாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எந்த ஊறுகாயும் கெட்டு போகாது. அதை அப்பப்போ வெயிலில் கொஞ்சம் வச்சு ஒரு ஜாடியில் போட்டு வைப்பாங்க. மேலே வந்து வெள்ளை துணி போட்டு கட்டி வெயிலில் வச்சு காய வச்சுட்டு அப்பப்போ ஒரு 3 மாதம் ஒன்ஸ் ஒரு தடவை எப்படி எடுத்து உள்ளே வைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பொல்யூஷன் ஜாஸ்தியாக இருக்கிறதுனாலையோ இல்லை காயெல்லாமே அந்த பொல்யூஷனில் தானே விளையுது, அதனால் என்னமோ தெரில எப்படி பண்ணாலும் கெட்டு போகுது. அதனால் நமக்கு அதுவும் நம்ம வந்து இப்போ அந்த தண்ணியை ஊற்றுறேன். இப்போ அதையும் ஊற்றிட்டு நல்லா கிளற வேண்டியதான். நமக்கு வந்து இப்போ இதில் வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவும் நம்ம கலக்க மாட்டோம். வீட்டில் செய்கிறதுனால கலக்க மாட்டோம். நமக்கு அந்த டேஸ்ட்டும் பிடிக்க மாட்டேங்குது. ப்ரிசர்வேட்டிவ் கலந்த ஊறுகாய்னா சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. அதனால் எந்த ப்ரிசர்வேட்டிவும் கலக்கிறதில்ல. ஸோ நம்ம டேரெக்டாக வைக்கும்போது கெட்டு போய்டுது ஊறுகாய். நான் கூட முன்னாடியெல்லாம் வந்து அம்மா போடுவாங்களே, எங்கள் அப்பாயி போடுவாங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வெளில வச்சுருப்பேன். அப்படியே பார்த்தா கொஞ்ச நாளில் ஊறுகாய் கெட்டு போய் வரும். அப்புறம் தான் தெரிஞ்சுது, சரி இப்போ உள்ள காலம், இப்போ உள்ள பொல்யூஷன், அதுக்கு அந்த பொல்யூஷன்லேயே விளையிற காய் எல்லாமே மிளகாலேருந்து கடுகு வெந்தயம்லேருந்து எல்லாமே அந்த பொல்யூஷனில் தான் கிடைக்கிது. ஸோ அதனால் அது சரியாக வராது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் எப்போவுமே என்ன பண்ணுறது, இல்லை 1 கிலோ அப்படியெல்லாம் போடுறதெல்லாம் விட்டுட்டு அரை கிலோவே இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன். இல்லாட்டியும் கால் கிலோ நெல்லிக்காய் தான் போடுவேன். நான் போட்டு வச்சுருப்பேன் ஃப்ரிட்ஜில். ஒரு மாதம் அந்த மாதிரி வரும். அப்புறம் அப்படியே நம்ம அப்படி தான் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறத அப்படியே வருஷத்துக்கு வச்சுருக்காம ஒரு கொஞ்ச நாள் வச்சுருந்து எடுத்து போட்டுக்கலாம். அதுதான் பண்ண முடியும். இப்போ நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ வந்து இப்போ நல்லா கிளறிட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இதில் மஞ்சள் பொடி போட மறந்துட்டேன், இருங்க இப்போ கொஞ்சம் போடுறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து சாம்பார் சாதத்துக்கே தொட்டுக்கலாம், தயிர் சாதம் மட்டும் இல்லை. பொதுவாக எல்லோரும் தயிர் சாதத்துக்கு தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. எனக்கு வந்து சாம்பார் சாதத்துக்கே ஊறுகாய் இருந்தால் தான் பிடிக்கும். வந்து சும்மா ஒரு பீஸ் வச்சு சாப்பிட்டா போதும். வந்து ரொம்பலாம் வேண்டியதில்லை, ஒரு பீஸ் வச்சு சாப்பிட்டா போதும். நெல்லிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும்போது ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இது வருது பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லையா? இப்போ ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணி.